பெருமானாருடைய இந்த அழுத்தமான வார்த்தைகள் தான் சஹாபாக்களுக்கு ஈகை குணத்தை, அள்ளி கொடுக்கிற குணத்தை என்ன செய்தது, அதிகப்படுத்தியது. அந்த வகையில் சதக்கா ஒன்று, வக்ஃப் ஒன்று. சதக்காங்கிறது என்ன? நம்ம கையில் இருக்கிறத யாரோ ஒருத்தருக்கு சொந்தமாக்கிறது, அவருக்கே கொடுத்துறது. நம்ம யாருக்கு கொடுத்தோமோ அவர் உரிமையாளராக ஆயிடுவார். அது பத்து ரூபா பணமாக இருந்தாலும் சரிதான், ஒரு பொருளாக இருந்தாலும் சரிதான், இடமா இருந்தாலும் சரிதான். ஒருத்தருக்கு ஒரு ஏழைக்கு நாங்கள் வச்சுக்கங்கன்னு கொடுத்துட்டீங்க, நம்ம கையில இருந்து அந்த ஏழை கையில போயிடுச்சு, இப்போ அவர் உரிமையாளர். இது தர்மம். வக்ஃபுங்கிறது என்ன? வக்ஃபுடைய விளக்கத்தில் ரெண்டு விதமான கருத்து இருக்குது. பெரும்பான்மை அறிஞர்கள் சொல்லுவாங்க, நான் ஒரு இடத்தை வக்ஃபு செய்கிறேன், ஒரு இடம், ஒரு ஊரில் பள்ளி இல்லை, பள்ளிக்கு நான் ஒரு இடத்த கொடுக்குறேன், என்னுடைய இடத்த வக்ஃபு செய்கிறேன்னு சொன்னால், நல்ல காரியங்கள் எதற்கு வக்ஃபு செஞ்சாலும் சரி, வக்ஃபு செய்யப்பட்ட அந்த சொத்து அல்லாஹ்வுடைய மில்க், அல்லாஹ் அதற்கு உரிமையாளனாக ஆயிடுவான். அதற்கு உரிமையாளன் அல்லாஹ். நீங்க ஏழைகளுக்கு வக்ஃபு செஞ்சாலும் சரிதான், ஏழைகள் அதற்கு உரிமையாளர்கள் அல்ல, அதிலிருந்து கிடைக்கிற பலன்களுக்கு உரிமையாளர்கள். அந்த சொத்துக்கு உண்மையான மாலிக் யாரு? அல்லாஹ் தான். இதான் வக்ஃபுங்கிறது. சதக்கா சிறந்ததா வக்ஃபு சிறந்ததா அப்படிங்கிறதுல உலமாக்களிடையே பெரிய விவாதங்கள் இருக்குது. சில நேரங்களில் தர்மம் சிறந்ததுன்னு சொன்னா, சில நேரங்களில் வக்ஃபு சிறந்தது. ஒரு மனிதன் இறந்த பிறகும் தொடர்ந்து செல்கிற தர்மம் தான் வக்ஃபுங்கிறது. நீங்க இறந்தா மூணு தான் உங்களை தொடர்ந்து வரும், மூணு தான் உங்களை தொடர்ந்து வரும். அதுல என்ன? சதக்கத்துன் ஜாரியா, நீங்கள் செய்த தொடர்ந்து வருகிற தர்மங்கள். இதை சஹாபா பெருமக்களுக்கு பெருமானார் என்ன செஞ்சாங்க? ஊக்குவித்தான். வக்ஃபுனுடைய பலன்கள் கற்பனை கூட செய்ய முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனமா நகரம் வந்ததும் மஸ்ஜிது நபவி அமைப்பதற்காக அந்த இடம், இப்போது மஸ்ஜித் இருக்கிற இடம் இருக்குது, அது மணி மதீனாவில் பனு நஜ்ஜார் கூட்டத்திற்கு சொந்தமான இடம். அந்த பனு நஜ்ஜார் கூட்டத்தாரிடம் சென்று அங்கே பழைய தோட்டங்கள், பழைய மண்ணறைகள், கபறுகள்லாம் இருக்குது, அறியாமை கால கபறுகள் எல்லாம் இருக்குது. இந்த தோட்டத்தை எனக்கு விலைக்கு கொடுங்கன்னு சொல்றாங்க. இப்போ அந்த பனு நஜ்ஜார் கூட்டம் சொன்னாங்க, லா நத்துபுல் லா நத்லுபு சமனஹு இல்லா மின் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, இந்த இடத்திற்கான விலையை நாங்கள் அல்லாட்ட எதிர்பார்க்கிறோம், எங்களுக்கு விலைக்கு வேண்டாம். அப்போ முதல் பள்ளிக்காக வக்ஃபு செஞ்சது islam த்தில் யாருங்க? பனு நஜ்ஜார் கூட்டம் தான். அவங்க கொடுத்தாங்க அந்த இடத்த. யோசிச்சு பாருங்க, மஸ்ஜித் நபவி கட்டி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு ஆண்டுகள் மக்கால வாழ்ந்ததை கழிச்சிருங்க, பத்து வருஷத்தை பதிமூணு வருஷத்தை. இந்த ஆயிரத்தி நானூறு வருஷங்கள் எத்தனை கோடி கோடி மக்கள் அங்கே தொழுதுருப்பாங்க. சாதாரண மக்கள், அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் எல்லாம் தொழுது அந்த பள்ளியில இன்னைக்கு வரைக்கும் பனு நஜ்ஜாருக்கு அந்த நன்மை போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். கற்பனை செய்து முடியுமா? எத்தனை கோடி மக்கள் அவங்க செஞ்ச அமல்கள் அத்தனையும், அவங்க தொழுதது, அவங்க குர்ஆன் ஓதியது, அந்த பள்ளியில் இன்னும் வரைக்கும் என்னென்ன நல்ல அமல்கள் நடக்குதோ இதெல்லாம் பனு நஜ்ஜாருக்கு போய்கிட்டே தான் இருக்கும். இதுதான் வக்ஃபுங்கிறது. இதுதான் இத்தனை வருஷமா அவங்களுக்கு போய்கிட்டே தான் இருக்குது இல்லையா? அவங்க கொடுத்த இடம் ஒரு சொற்பமான இடம்தான். பெருமானார் காலத்திலேயே மஸ்ஜித் நபவிக்கு இடம் போதல்ல. ஏன்னா நபிசுல்லாசனுடைய காலத்தில் ஜும்மா ஈதெல்லாம் ஒரே பள்ளியில் மஸ்ஜித் நபவியில தான் நடக்கும். மஸ்ஜித் நபவி இல்லாமல் ஒம்பது பள்ளி இருந்துச்சு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில். அங்கெல்லாம் ஜும்மா நடக்காது, ஈது நடக்காது, எல்லாம் மஸ்ஜித் நபவிக்கு தான் வருவாங்க. கொஞ்ச காலம் ஆனதுமே பள்ளியில் இடப்பற்றாக்குறையாக இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பெண்களும் வர்றாங்க. இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களிடத்துல உரை நிகழ்த்துறாங்க. மஸ்ஜிதுக்கு பக்கத்திலேயே இந்த கூட்டத்தாருடைய இடம் ஒன்று இருக்கிறது. அது ஒரு ஒட்டக தொழுவமாக இருக்குது. அந்த தொழுவத்தை யாராவது விலை கொடுத்து வாங்கி இந்த பள்ளிக்காக அவர் கொடுத்தார் என்று சொன்னால் அல்லாஹ் சொர்க்கத்தில் அதை விட சிறந்த இடத்தை கொடுப்பான்னு சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதும் அன்றைக்கு அந்த இடத்தை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முப்பத்தா முப்பத்தையாயிரம் திர்ஹம், முப்பத்தையாயிரம் வெள்ளி காசுகள் கொடுத்து அந்த ஒட்டக தொழுவத்தை வாங்குறாங்க. பெருமானார் மஸ்ஜித் நபவி விரிவுபடுத்துகிறாங்க. ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய இந்த செயலை அவங்களுடைய வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் நடந்த ஒரு சோதனையில் சொல்லி காட்டுவாங்க. அவங்க ஷஹீதாக்கப்படுறதுக்கு முன்னால் வீட்டை சுற்றி கலகக்காரர்கள் நிற்கிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பள்ளிக்குள்ளே விட மாட்டிருக்கிறாங்க. உஸ்மானுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்க மாட்டிருக்கிறாங்க. குடிக்க தண்ணி இல்லை, அவங்க சொல்ற கடல் தண்ணியை குடிச்சிட்டு இருக்கிறாங்க உஸ்மான் அவங்க. அப்போதான் மூணு விஷயத்தை கேட்பாங்க. அதில் ஒரு விஷயம் என்ன, இந்த மதீனா வந்த போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல தண்ணி கிடையாது, ஒரு யூதனுடைய தோட்டத்தில் இருந்த ரூமாங்கிற கிணறு, அந்த கிணத்துல தான் நல்ல தண்ணி இருக்குது. முஸ்லிம்களுக்கு அந்த ஆள் வந்து சும்மா கொடுக்கறதுல காசுக்கு தான் கொடுக்குறா. அப்படி அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ரூமா கிணறை முஸ்லிம்களுக்காக வாங்கி யார் வக்ஃபு செய்வாரோ அவருக்கு நான் சொர்க்கத்தை வாங்கி தருகிறேன்னு சொன்னபோது ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ரூமா கிணறையும் முப்பத்தையாயிரம் திர்ஹம் கொடுத்து வாங்கினாங்க. பாதி தான் கொடுத்தான் அந்த ஆள், அந்த யூதன் வந்து பாதி தான் கொடுத்தான். அப்போ பாதி எப்படி எப்படி கொடுத்தாருன்னா, ஒரு நாள் முஸ்லிம்கள் தண்ணி எடுத்துக்கலாம், இன்னொரு நாள் யூதனுக்கு, அப்படிதான் வச்சிருந்தாங்க. அப்புறம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இது சரிப்படாதுன்னு சொல்லி மீண்டும் அந்த ஆள்கிட்ட பேசுனாங்க. இப்போ மீதி பாதியும் கொடுத்துரு, நான் வாங்கிக்கிறேன், அதை மொத்தமாக முஸ்லீம்களுக்கு வக்ஃபு செய்கிறேன். அதுக்கப்புறம் மீதியும் வக்ஃபு செஞ்சாங்க. அப்போ முஸ்லீம்களுக்கு அது சொந்தமாயிடுச்சு. அந்த கிணத்து தண்ணியை கொடுத்தது அவங்க தான். ஆனால் உஸ்மான் கேட்டாங்க, அந்த கிணத்து தண்ணியை வக்ஃபு செஞ்ச எனக்கு இன்றைக்கு நீங்கள் தண்ணி தர மறுக்கிறீர்களேன்னு சொல்லி. ரெண்டாவதாக சொல்லுவாங்க, இந்த பள்ளிவாசல் வரலாறு உங்களுக்கு தெரியுமா, மஸ்ஜித் நபவி வரலாறு. இன்னைக்கு இந்த பள்ளியில் தொலை எனக்கு அனுமதி மறுக்கிறீங்க, ரெண்டு ரக்கா தொலை போறதுக்கு எனக்கு அனுமதி தர மறுக்கிறீங்க. அப்பதான் சொல்லுவாங்க, இந்த பள்ளி பற்றாக்குறையாக இருந்த நேரத்தில் பக்கத்தில் இருந்த ஒட்டக தொழுவத்தை யார் வாங்கி தருவது, இந்த மஸ்ஜிதை விரிவுபடுத்த யார் உதவுகிறார்களோ அவருக்கு சொர்க்கத்தில் இதை விட சிறந்த இடம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன நேரத்தில் என்னுடைய சொந்த காசுல நான் வாங்கி கொடுத்த இடம் அந்த பள்ளியில இன்னைக்கு எனக்கு தொலை அனுமதி மறுக்கிறீர்களேன்னு கேட்டான். அவ்வளோ பெரிய அநீதி இழைக்கப்பட்ட ஒரு சஹாபி ஹஜ்ரத் உஸ்மான். இவ்வளவெல்லாம் சொல்லி அந்த கலகக்காரர்கள் மனம் இறங்கல்ல ஷஹீதாக்கப்பட்டாங்க, அது வேறு விஷயம். அப்ப இஸ்லாத்துக்காக பள்ளிக்கென்று வக்ஃபு செய்த இரண்டாவது வக்ஃபு யாருடையது? ஹஜ்ரத் சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வக்ஃபு செஞ்சாங்க. இன்னைக்கு நாம மஸ்ஜிதில் தொழக்கூடிய, மஸ்ஜிது நபவியில தொழக்கூடிய நன்மைகள் எல்லாம் சையதுனா உஸ்மானுடைய கபருக்கு போய்கிட்டே தான் இருக்கும் அந்த நன்மைகள்.